இப்போ நம்ம ஒரு park வந்திருக்கோம். இங்கே எல்லோரும் phone நோண்டுறாங்க, பேசுகிறாங்களா அவங்க. இதை இது பேர் என்னென்னா அவங்கவுங்களோட சோழியை நம்ம வந்து நோண்ட போகிறோம். அதான் வாங்க முழுசாக போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம். அங்கே ஒரு அம்மா ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்டுக்க கூடாது, மெயின்டைன் மெயின்டைன் வாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த தாத்தா
போ வேகமா.
போகணும். ஒரு park இது பண்ணியிருக்காங்க. உள்ளே போகலாமா என்னன்னு தெரில, அடைச்சி வேற வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் யாருமே பேசுகிற மாதிரி தெரில. எல்லாரும் வந்து phone தான் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து ப்ளே கிரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டெம்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு நம்ம தாத்தா போயிட்டுருக்காரு, எல்லாம் போயிட்டுருக்காங்க.
phone யாரோ வச்சிருக்கா? கொஞ்சம் வேகமா நடந்து போயா.
போனா பார்க்கில் இருக்கவங்க எல்லாருமே வச்சுருக்காங்க. ஒரு பையன் கூட பேசி பேசவே இல்லை. ஒரு பையன் கூட ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசிகிட்டு இருக்காங்கன்னா யார் காதுல விழுகவே கூடாது, யார் காதுலையும் விழுகவே கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. Park வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாம் சில பேர் எல்லாருமே வந்து படுத்து தான் தூங்கிட்டு இருக்காங்க. அம்மா உள்ளே எப்படி வந்திருப்பாங்க? உள்ளே உள்ளே இன்னும் கொஞ்ச நேரம் போனால் ப்ளே கிரவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படியே போவாங்க.
ஆனால் ஆமாங்க இருக்குது. யாருமே சந்தோஷமா இல்லை. எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாரும் வந்து அவ்வளோ க்ரீனிஷாக அந்த பார்க்கை ரெடி பண்ணியிருக்காங்க. வா, இந்த இடத்துல செழிப்பாக இருக்குது. எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த இடத்துல தான் உட்காந்துருக்காங்க. ஹை, அங்கே பாரு நாய்க்குட்டி, இந்த இடத்துல தான் படுத்து தூங்குவாங்க போல. தூங்குறது பேசுறது எல்லாம் இங்கே தான் போல. அம்மா இங்கே பாருமா, ஒருத்தர டேபிளில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு.
இப்படி போமா அப்படி போமா.
இப்படி போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போமா நாய்க்குட்டியில். ஆ ஆஹா பா, நல்லா காற்றுடிக்குது. எல்லாம் மெயின்
நீ என்ன டார்கெட்டுக்கு உள்ள வந்தியா? அதை பத்தியே பேசுற.
ஏம்மா இது இல்லை, அதை பற்றி தான் இடையில இடையில பேசுகிறேன்.
நல்லா நடக்க முடியுது, நல்லா ஓட முடியுது,
யாராச்சும் பாத்திர போகிறாங்க, அதனால தான் இருக்கேன்.
சூப்பரா இருந்தது.
ம் இங்கே வந்து யார் அதிகமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தூங்குறவங்களா இல்லை வந்து சிந்திக்கிறவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் தெரியுமா அதிகமாக இருக்கா? phone நோண்டுறவங்க தான். உங்கள் எதிரிலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு எக்ஸாம்பிளுக்கு. பார்த்துமா என்னாச்சுமா? இதுக்குள்ளே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது போல்.
ம் அம்மா phone வந்து எல்லாரையும் கொல்லுது. எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே phone பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க பாட்டு கேட்குறாங்க, அதுவும் phone பார்த்துக்கிட்டே பாட்டு கேட்டு இது பண்ணுறாங்க. ஏ யார் தெரியுமா phone பார்க்காம இருக்கா? எதுக்கு ஒரு கருப்பு பூனை தாம்மா, கருப்பு பூனை தான் இது ஃபோனே பார்க்கல. ஹாய், மூஞ்சியே சரியில்லைம்மா.
என்ன என்னாச்சு? ஏன் அப்படி தனியாக படுத்திருக்க?
அவனே ஏதாச்சும் சோகத்தில் இருக்கான், கூட நான் கொண்டு போகிறேன்.
ஏ?